கர்த்தருக்குள் பிரியமானவர்களை, மீண்டுமாக உங்கள் யாவருமே இந்த நாளிலே இந்த வீடியோ மூலமாக சந்திக்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் நல்லவராக, வல்லவராக, போதுமானவராக இருந்து நம் ஒவ்வொருவரையும் கடந்த 8 மாதங்கள் வழிநடத்தி வந்திருக்கிறார். அவருடைய வழிநடத்துதல் மிகவும் மேலானது. அவருடைய கிருபை மிகவும் உயர்ந்ததாக நம்முடைய வாழ்க்கையில் இருந்திருக்கிறது. அவர் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிறதான இந்த புதிய மாதத்திற்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த மாதத்திலே கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரையும் அவருடைய பரிசுத்த பாதையிலே நம்மை நடத்தி நீதியின் வழியாக நம்மை கடந்து செல்ல வைப்பாராக. அவர் நம்மை இந்த மாதத்திலே அவருடைய சித்தத்தின் பிரகாரமாக நம்மை வழிநடத்துவாராக. நம்முடைய தேவைகளெல்லாம் சந்தித்து ஒரு குறைவும் இல்லாமல் நம்மை வழிநடத்துவாராக. இந்த நாளிலும் கூட ஏசாயா 58வது அதிகாரம் வசனம் 18 நாம் தியானிக்க போகிறோம். ஏசாயா 58 வசனம் 11வது வசனத்திலிருந்து தேவனுடையதான தெய்வீக வழிநடத்துதல் என்கிறதான தலைப்பிலே நாம் இன்றைக்கு தியானிக்கலாம். ஏசாயா 58 வசனம் 11 படிக்கலாம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். இந்த வசனத்தை நாம் பார்க்கிறதான போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்தமாக காணப்படுகிறது. இந்த வாக்குத்தத்தத்தினுடையதான பின்னணியத்தை நாம் ஏசாயா 58வது அதிகார வசனம் 1 நாம் பார்க்கிறதான போது நமக்கு புரிந்து கொள்ள முடியும். இந்த அதிகாரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை உபவாசத்தோடு கூட தேட வேண்டும் என்று முயற்சிக்கிறார்கள், உபவாசிக்கிறார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே எந்த விதமான ஒரு மாற்றமும் காணப்படவில்லை. எனவே தேவன் வசனம் 1 அவர் சொல்லுகிறதான போது அவர் சொல்லுகிறார், நான் எதிர்பார்க்கிறது இப்படிப்பட்டதான ஏதோ ஒரு நேரத்தையோ ஒரு இடத்தையோ ஒதுக்கி வைத்து நீங்கள் உபவாசித்து நீங்கள் காத்திருக்க வேண்டும் என்கிறதை நான் விரும்பவில்லை. உங்களுடைய உபவாசமானது பசியற்றோரை தேற்றுகிறதாகவும், அடைக்கலமற்றோருக்கு அடைக்கலம் கொடுக்கிறதாகவும், ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை கொடுக்கிறதாகவும், குறிப்பாக பொதுவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பிறருக்கு நாம் உதவுகிறதாகவும் பிறரை நாம் நேசிக்கிறதாகவும் காணப்பட வேண்டும். அதாவது நம்முடைய உபவாசத்தின் ஆவிக்குரிய வளர்ச்சியின் வெளிப்பாடாக நாம் அதை காண்பிக்க வேண்டும் என்கிறதை தேவன் இந்த ஜனங்களுக்கு வாக்குரைக்கிறார். இந்த ஜனங்கள் இதை நீங்கள் பின்பற்றுகிறதான போது நான் உங்களை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் உங்களை நித்தியமாக நாம் ஒவ்வொரு நாளும் உங்களை நடத்துகிறவராகவும் உங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கிறவராகவும் இருப்பேன் என்று தேவன் இந்த வசனத்தின் நிமித்தமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்குரைக்கிறார். இதே வசனத்தை தான் இன்றைக்கு இந்த செப்டம்பர் 2024 மாதத்திலே கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் வாக்குரைக்கிறவராக இருக்கிறார்.
இந்த மாதத்திலே அவருடைய பிள்ளைகளை அவர் சரியான பாதையிலே வழிநடத்தி அவருடைய தேவைகளெல்லாம் சந்தித்து எந்த ஒரு குறைவும் இல்லாமல் அவர் அவருடைய பிள்ளைகளை வழிநடத்துவாராக. இந்த வசனத்திலிருந்து ஒரு 4 விதமான காரியங்களை நாம் வேகமாக பார்த்து முடிக்கப் போகிறோம். முதலாவதாக இந்த வசனம் முதல் பகுதி சொல்லுகிறது பாருங்கள், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி என்று சொல்லுகிறது. கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை நித்தமும் நடத்துகிறவராக காணப்படுகிறார். தேவன் அவருடைய பிள்ளைகளை நடத்துகிறதான போது அது ஏதோ ஒரு விதமான தற்காலிகமான வழிநடத்துதல் கிடையாது. அது ஏதோ ஒரு குறிப்பிடப்பட்டதான காலங்களுக்கு மாத்திரம் தேவன் வழிநடத்துகிறது கிடையாது. அவர் நித்தமும் ஒவ்வொரு நாளும் எப்போதும் அவருடைய பிள்ளைகளை நடத்துகிறவராக காணப்படுகிறார். வேதத்தின் அடிப்படையிலே பார்க்கிறதான போது இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் மோசே மூலமாக எகிப்திலிருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதான இடத்திற்கு கொண்டு வருகிறதான போது அநேக ஜனங்கள் அநேக வேளைகளிலே இந்த ஜனங்கள் முறுமுறுத்தார்கள். மோசேக்கு எதிராகவும் தேவனுக்கு எதிராகவும் எதிராக எழும்பினார்கள். ஆனால் தேவன் இவர்களை வல்லமையான முறையிலே அதிசயமான முறையிலே அவர் நடத்தி வந்தவராக இருக்கிறார். யாத்திரையாகவும் 13:21 22 சொல்லுகிறது, அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். பகலிலே மேக ஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. எனக்கு அருமையான தேவ ஜனங்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அநேக விதமான நிச்சயமற்றதான சூழ்நிலைகள் கடந்து வருகிறதாக இருக்கும். அநேக விதமான குறுக்கு விதமான பாதைகள் நாம் சிந்திக்கிறதற்கு எதிராக கடந்து வருகிறதாக இருக்கும். அநேக நேரங்களிலே சூழ்நிலைகள் மாறுகிறதாக இருக்கும். வேதனைகள் பெருகுகிறதாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்டதான நேரத்திலே நாம் எந்த விதமான பாதையை தெரிந்து கொள்வது என்கிறதான கலக்கத்தோடும் வியாகுலத்தோடும் நாம் இருக்கிறதான போது தேவன் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு சொல்லுகிறார், நான் உங்களை நித்தமும் நடத்துவேன் என்று சொல்லுகிறார். சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறதான போது சங்கீதம் 32 வசனம் 8 அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் அவர் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை போதித்து சரியான பாதையிலே அவர் வழிநடத்துகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்போமே ஆகில் சரியான பாதையிலே அவர் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள் மாறும். நம்முடைய வாழ்க்கையிலே கவலைகள், கண்ணீர்கள், பயங்கள் அதிகரிக்கிறதான போதும் அவரையே நாம் சார்ந்திருக்க வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. என்னோடு கூட இதை சிந்தித்து பாருங்கள். நாம் ஒரு காட்டு வழியாக ராத்திரி வேளையிலே நடந்து செல்லுகிறோம். அந்த காட்டில் என்ன இருக்கிறது, அது எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் ஒருவேளை நாம் தனியாக செல்லுகிறோமே என்று சொன்னால் உடனடியாகவே பயம் நம்மை ஆட்கொள்ளுகிறதாக இருக்கும். ஆனால் அதே நேரத்திலே நம்மை வழிநடத்துகிறதற்கு யாரோ ஒருவர் அந்த இடத்தை நன்றாக தெரிந்தவர் கூட வருகிறார் என்று சொன்னார். தன்னுடைய கரங்களிலே அவர் லைட் வைத்திருந்தார் என்று சொன்னால் அந்த டார்ச் லைட் மூலமாக நமக்கு காண்பித்து நமக்கு முன்பதாக அவர் கடந்து சென்று நம்மை வழிநடத்துகிறவராக இருப்பார். அதை தான் உங்களுடைய வாழ்க்கையிலே சிந்தித்து பாருங்கள். தேவன் சொல்லுகிறார், நான் உங்களை நித்தமும் நடத்துவேன் என்று சொல்லி. ஒருவேளை நமக்கு முன்பதாக இருக்கிறதான பாதைகள் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். நமக்கு முன்பதாக இருக்கிற பாதைகள் இருளடைந்ததாக இருக்கலாம். நமக்கு முன்பதாக இருக்கிறதான பாதைகள் அது ஒருவேளை முடிவான ரோடு, அதாவது டெட் எண்ட் ரோடாக இருக்கலாம். அந்த நிலையிலும் நீங்களும் நானும் இந்த தேவனை நாம் சார்ந்து இருக்கிறதான போது நிச்சயமற்றதான சூழ்நிலைகளை இந்த தேவன் அவர் நித்தமும் நம்மை நடத்தி செல்லுகிறவராக காணப்படுகிறார். இரண்டாவதாக இந்த வசனத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகிறதான அந்த வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், அவர் வறட்சியான காலங்களில் நம்முடைய ஆத்துமாவை திருப்தியாக்குகிறார். மகா வறட்சியான காலங்களிலும் கூட நம்முடைய ஆத்துமாவை அவர் திருப்தியாக்குகிறதான தேவன். மகா வறட்சி என்று சொல்லுகிறதான போது அது நொறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு யாருக்குமே பயன் இல்லாத, அதாவது பயத்தை உருவாக்குகிறதான ஒரு சூழ்நிலைகளாக அது காணப்படுகிறது. ஒரு ட்ரையான அனுபவத்தை அது காண்பிக்கிறதாக இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் இந்த வேளையிலே வறட்சியான சூழ்நிலைகள் வழியாக கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்களா? அடுத்த நிமிடத்திற்கு நான் என்ன செய்வேன் என்கிறதான கவலைகளோடும் கண்ணீரோடும் பயத்தோடும் நீங்கள் காணப்படுகிறீர்களா? தேவன் உங்களுக்கு வாக்குரைக்கிறார். அவருடைய பிள்ளைகளாகிய உங்களை அவர் ஒருபோதும் கைவிடுகிறவர் அல்ல. அவருடைய பிள்ளைகளாகிய உங்களை மகா வறட்சியின் காலங்களிலும் அவர் போஷித்து திருப்தியாகி நடத்துகிறவராக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அநேக முறை தேவனுக்கு எதிராக எழும்பினார்கள், முறுமுறுத்தார்கள், அப்பத்திற்காகவும் தண்ணீருக்காகவும். யாத்திரையாகவும் 16, 17வது அதிகாரத்திலே நாம் பார்க்க முடியும். தேவன் இவர்களை மன்னாவினால் போஷித்து கன்மலையை பிளந்து இவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், ஒன்றுமே இல்லை, இதிலிருந்து எதுவுமே பிறக்காது என்கிறதான சூழ்நிலையிலும் கூட நம்முடைய தேவன் அவருடைய பிள்ளைகளை அவர் போஷிக்கிறவராக இருக்கிறார். அவருடைய தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எப்படி சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்களை தேவன் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறவராக இருக்கிறார். அவர் உங்களை நன்றாக அறிந்திருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலைகளை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய வேதனைகளை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலைகளை அவர் அறிந்து உங்களை போஷித்து அவரை திருப்தியாக்கி உங்களை வழிநடத்துகிற தேவனாக காணப்படுகிறார். அப்படிப்பட்டதான ஒரு நல்ல தேவனை தான் நாம் ஆராதிக்கிறோம். பவுல் சொல்லும் போது பிலிப்பியர் 4:19 பவுல் சொல்லுகிறார், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குகிறவராக இருக்கிறார்.
ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் மகா வறட்சியின் காலத்திலும் குறைவான நேரத்திலும் அவருடைய பிள்ளைகளை திருப்தியாக்கி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அவர் திருப்தியாக்குகிறவராக இருக்கிறார். மூன்றாவதாக நாம் இந்த வசனத்திலிருந்து புரிந்து கொள்ளுகிறதான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நம்முடைய எலும்புகளை நிணமுள்ளதாக்குகிறார். நிணமுள்ளதாக்குகிறார் என்று சொன்னால் அவர் பலப்படுத்துகிறார் என்று அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை பலனற்ற சூழ்நிலைகள் காணப்படுகிறீர்களா? எனக்கு இதை செய்கிறதற்கு பலன் இல்லை, முன்னோக்கி செல்லுகிறதற்கான பலன் என்னிடத்துல இல்லை, எனக்கு ஒரு ஸ்ட்ரென்த், ஒரு பலன் எனக்கு வேண்டும் என்கிறதான ஒரு கண்ணீரின் அனுபவத்தோடு இருக்கிறீர்களா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம், உங்களுக்கு நான் பலனை கொடுப்பேன், உங்களுக்கு நான் ஒரு பலத்தை கொடுப்பேன் என்று அவர் வாக்குரைக்கிறார். அதே வாக்குத்தத்தத்தை தான் இன்று உங்களுக்கும் எனக்கும் அவர் சொல்லுகிறார். உங்களுடைய எலும்புகளை நிணமுள்ளதாக்குவேன் என்று அவர் சொல்லுகிறார். 2 கொரிந்தியர் 12:9 பவுல் சொல்லுகிறார், என்னுடைய கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமாக விளங்கும் என்று சொல்லி. ஆம், நம்முடைய தேவ பலன் நம்முடைய வாழ்க்கையிலே அது போதுமானதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே அது எப்போது கூடவே இருக்கிறதாக இருக்கிறது. அவருடைய கிருபையின் பலத்தினால் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை ஒவ்வொரு நாளும் அவர் வழிநடத்துகிறவராக இருக்கிறார். ஒரு உடைக்கப்பட்டதான ஒரு வீடை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அங்கங்குமாக கீறல்கள் விழுந்து கொண்டிருக்கிறது. வெளியே இருந்து பார்க்கிறதான போது இந்த வீட்டிற்குள்ளதாக யாரும் வசிக்க முடியாது. இது ஏனென்று சொன்னால் இது பயங்கரமாக அது உடைய போகிறது, இடிக்கப்பட போகிறது என்கிறதான பயத்தோடு வெளியே ஜனங்கள் காத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு வீடை கட்டுகிறதான ஒரு மனிதனை நீங்கள் கொண்டு வந்து அந்த வீட்டினுடையதான பாழடைந்து இருக்கிறதான இடங்களையும் உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இருக்கிறதான அந்த கீறல்களையும் சரி செய்யும்படியாக ஒருவரை நீங்கள் அமர்த்துகிறீர்கள் என்று சொன்னால், அவர் சரியான வேலையை செய்து முடித்து பார்க்கிறதான போது அந்த வீடு மிகவும் அழகுள்ளதாகவும் மிகவும் வலுவுள்ளதாகவும் மாறுகிறதாக இருக்கிறது. அதை தான் கர்த்தரை உங்களுக்கு முன்பதாக வைக்கிறதான போது வெளியே இருந்து ஜனங்கள் பார்க்கும்போது இவருடைய வாழ்க்கையிலே எந்த விதமான நன்மையும் பிறக்காது, இவருடைய வாழ்க்கை இதோடு கூட முடிந்து விட்டது, இவருடைய வாழ்க்கையில இனி பலன் திரும்ப வராது என்று ஜனங்கள் நினைக்கிறதான போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு பலனை கொடுக்கிறவர், என்னுடைய கிருபை உங்களுக்கு பலனை கொடுக்கிறதாக இருக்கும், நான் உங்களுக்கு நிணமுள்ளதாக்குகிறதான தேவன் என்று அவர் வாக்குரைக்கிறவராக இருக்கிறார். நான்காவதாக, கர்த்தருடைய பிள்ளைகள் அவர்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பார்கள் என்று அவர் வாக்குரைக்கிறார். இந்த பகுதியை நாம் ஒரு உருவகமாக எடுத்துக்கொண்டாலும் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் வாக்குரைக்கிறது இதுதான்: நீங்கள் என்னுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவீர்களாகி, நீங்கள் என்னுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவீர்களாகில், என்னுடைய கட்டளைகளுக்கு நீங்கள் செவி கொடுப்பீர்களே ஆகில், நீங்கள் வற்றாத நீரூற்றை போலவும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் இருப்பீர்கள் என்று அவர் சொல்லுகிறார்.
ஒரு நீர் பாய்ச்சலான தோட்டம் எப்படி இருக்கிறது? அது ஒருபோதும் உலர்ந்து போகாது, ஒருபோதும் கனி கொடாமல் இருக்காது. நீர் பாய்ச்சலான தோட்டத்தில் எப்போதுமே பச்சை பசேல் என்கிறதான ஒரு செழிப்பான அனுபவம் அங்கு இருக்கிறதாக இருக்கும். அதை தான் அவர் சொல்லுகிறார். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய சரீர பிரகாரமான வாழ்க்கையிலும் சரி, நீங்கள் என்னை சார்ந்திருக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய வாழ்க்கையிலே நீர்ப்பாய்ச்சலாக கடந்து வருகிறதான போது ஒரு தோட்டத்தின் கனி கொடுக்கிறதான அனுபவத்தை போல் உங்களுடைய வாழ்க்கை காணப்படும் என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் இந்த பரிசுத்த ஆவியானவரை நம்முடைய வாழ்க்கையை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு தோட்டத்திற்கு எந்த அளவிற்கு தண்ணீர் முக்கியமானதாக இருக்கிறதோ அது செழிப்பாக வாழ்கிறதற்கு, அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையின் செழிப்பான அனுபவங்களுக்கு, அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையின் செழிப்பான அனுபவங்களுக்கும் பரிசுத்த ஆவியானவர் மிகவும் முக்கியமானவராக காணப்படுகிறார். எனவேதான் யோவான் 4:14 நாம் பார்க்க முடியும், அவர் கொடுக்கிறதான தண்ணீர் ஜீவ தண்ணீராக காணப்படுகிறது என்று சொல்லி. எரேமியா 17 வசனம் 7-8 இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தன் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்தில் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான ஒரு மரத்தை போல இருப்பான் என்று சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் கனி கொடுக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்களும் நானும் அவருக்காக செழிப்புள்ளவர்களாக ஜீவிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது எப்படி செயல்படுகிறது என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு நதியோரத்தில் நடப்பட்டதான ஒரு மரமாக நாம் காணப்பட வேண்டும். அப்படி இருக்கிறதான போது அந்த நதி ஒருபோதும் வற்றாமல் நீரூற்றாக பாய்ந்து வருகிறதான போது அந்த தோட்டத்தில் காணப்படுகிறதான நாம் பலன் கொடுக்கிறவர்களாக, கனி கொடுக்கிறவர்களாக காணப்படுவோம். அதை தான் கர்த்தர் விரும்புகிறவராகவும் இருக்கிறார். வற்றாத நீரூற்றை போல அவருடைய பிள்ளைகளை அவர் மாற்றுகிறவராக இருக்கிறார். இந்த வேளையிலே ஏசாயா 58வது அதிகார வசனம் 11 ஒரு மிகவும் வாக்குத்தத்தம் நிறைந்ததான ஒரு வசனமாக இருக்கிறது. இந்த வசனத்தை நம்முடைய வாழ்க்கையில் எப்படி நாம் அதை எடுத்துக்கொள்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி அதை கையாள போகிறோம் என்கிறதான் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. நான் சொல்ல விரும்புகிறது என்னவென்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீங்கள் சரியான ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சியை நீங்கள் காண்பீர்களே ஆகில் இந்த விதமான ஒரு ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் வாக்குரைக்கிறார். அதே விதமான வாக்குத்தத்தத்தை தான் அவர் சொல்லுகிறார். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை அது சரியான விதமாக நீதி நிறைந்ததான ஒரு விதமாக காணப்படுகிறது என்று சொன்னால் அவருடைய பிள்ளைகளை சகல விதத்திலும் அவர் பெருக செய்கிறவராகவும் ஆசீர்வதிக்கிற தேவனாகவும் காணப்படுகிறார். ஆனால் இந்த வேளையில் நான் உங்களிடத்தில் கேட்க விரும்புகிறதான கேள்வி என்னவென்று சொன்னால், நாம் தேவனுக்கு கீழ்ப்படிதலுள்ளவர்களாக ஜீவிக்கிறோமா? கர்த்தரை நாம் நேரடியாக தேடுகிறவர்களாக இருக்கிறோமா? கர்த்தரை நாம் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறவர்களாக இருக்கிறோமா? நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சி அது வளர்கிறதாக இருக்கிறதா அல்லது அது குன்றி போகிறதாக இருக்கிறதா? நம்முடைய வாழ்க்கை வளர்கிறதாக காணப்படுகிறது என்று சொன்னால், கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை சரியான பாதையிலே நடத்தி வழி நடத்தி மகா வறட்சியின் காலங்களிலும் நம்மை திருப்தியாக்கி நம்முடைய தேவைகளெல்லாம் அவர் சந்தித்து ஒரு நதியோரத்தில் நடப்பட்டதான மரம் எப்படி கனி கொடுக்கிறதோ அந்த அளவிற்கு செழிப்பான அனுபவத்திலே கர்த்தர் நம்மை மாற்றி செல்லுகிறவராக இருக்கிறார். எனவே இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அவ்வாறாக பெருக செய்வாராக. எனவே இந்த மாதத்திலே கர்த்தர் தாமே உங்களுடைய வாழ்க்கையும் அந்த விதமாக அவர் மாற்றுவாராக. ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டியது அவருக்கு உகந்ததான காரியங்களை செய்ய வேண்டும். பிறர் நம்மை விடவும் தாழ்ந்தவர்கள் என்று நினைத்து அநீதியான காரியங்களை செய்யாமல் நீதியான காரியங்களை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு நாம் பகிர்ந்து கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் தேவையோடு இருக்கிறதான போது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நாம் உதவி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும், நேசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எனவே கர்த்தர் இந்த மாதத்திலே அவருடைய தெய்வீக வழிநடத்துதலின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் வழிநடத்துவாராக. கர்த்தர் தாமே கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த வேளையிலே நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஒருவேளை நீங்கள் இந்த மாதத்தில் பிறந்த நாட்கள், திருமண நாட்கள் கொண்டாடுகிறவர்கள் காணப்படுகிறார்கள் என்று சொன்னால், இருக்கிற இடங்களிலே கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய சமூகத்திலே சமர்ப்பிக்கிறோம். கர்த்தாவே, ஆண்டவர் திருமண நாட்கள், பிறந்த நாட்கள் கொண்டாடுகிறத நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய தேவைகளை கர்த்தர் சந்தித்து வழிநடத்தும்படியாக ஜெபிக்கின்றேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்திலே புதிதாக பிறக்கிறதான வருடம் ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறதாக காணப்படும். ஆண்டவரே ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த செய்தியை கடந்த ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டு உமக்கென்று வாழவும் உமக்கென்று வளர்கிறதற்கும் தெய்வீக ஆண்டவரை வழிநடத்துதலில் அவருடைய வாழ்க்கையிலே தங்கியிருக்கவும் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும். உம்முடைய பிரசன்னங்களை வழிநடத்தட்டும். ஜெபத்தை கேட்டபடி நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடையதான அந்யோன்யமும் ஐக்கியமும் இன்றும் என்று சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென். உங்களுக்கு ஏதாவது ஜெப தேவைகள் இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் எங்களை அணுகும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறதற்கு ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரம், இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதமான மாதமாகவும் வாரமாகவும் அமையட்டும். ஆமென்.